வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, சனி பெயர்ச்சி நடக்கப்போகுது. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு சனிவான் வந்து அமரப்போகிறார். அடுத்த இரண்டரை வருடங்கள் இந்த ஒரு ஆறு தவறை மட்டும் செய்யாமல் இருந்தால் மிகப்பெரிய ஆபத்திலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். உங்களுடைய தலை தப்பிக்கும். அப்படிப்பட்ட விஷயம் என்ன அப்படின்றதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் மீனராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடத்தின் புத்தாண்டு பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, மீன ராசியை பொறுத்தவரை இந்த சனிவான் எங்கே இருக்கிறாரு? பன்னிரெண்டில் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. மார்ச் இருபத்தொம்போதில் சனி பெயர்ச்சி. சனிவான் உங்களுடைய மீன ராசிக்கு ஜென்ம ராசிக்கு வரப்போகிறாரு. ஸோ அப்படி வரக்கூடிய சனிவான் அடுத்த இரண்டரை விட மீன ராசியில் இருக்க போகிறாரு. ஸோ இதில் அங்கே ஏற்கனவே ராகு அமர்ந்திருக்கிறாரு. சரிங்களா? இப்போது இந்த சனி பகவானால் மீனராசினருக்கு என்னென்ன ஏற்படும்? ஏன்னா மீனராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது குரு. சுப கிரகத்தினுடைய வீட்டில் இந்த சனிவான் வந்து அமர்ந்தால் என்ன நன்மைகள் உங்களுக்கு நடக்கும், ஸோ என்ன கெடுதல் நடக்கும், இரண்டையுமே கலந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இந்த ஒரு ஆறு தவறை நீங்கள் செய்யாமல் இருந்தால் நிச்சயம் தலை தப்பிக்கும். அதில் முதலாவதாக நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப வருஷமாக பல வருஷமாக இருந்த அந்த ஒரு நோய் பிரச்சனைன்னு இருக்கும், உடல் ரீதியான பிரச்சனைன்னு ஒன்று இருக்கும். திடீர்னு ஒரு ஒரு உடல் ரீதியாக ஏதாவது ஒரு குறைபாடு, ஒரு பிரச்சனை வந்து சேரும். ஆனால் அதை கவனக்குறைவாக விட்டு விடாதீர்கள். சரிங்களா? சின்ன ஒரு சர்ஜரி, சின்ன ஒரு ஆப்ரேஷன், இல்லை புதிய மருத்துவம் அப்படின்னு டக்குனு அந்த நோய்க்குண்டான ஆரம்பத்திலேயே அதை சரி பண்ணிக்கிறது நல்லது. மேலும் இந்த ஒரு நேரத்தில் மீண்டும் ஒரு கவனமாக இருக்கணும். ஏன்னா தவறான சிகிச்சை எடுத்து மாட்டிக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ செலவு கம்மியாக இருக்குது அப்படின்ற விஷயத்தில் போய் தவறான சிகிச்சையை எடுத்து மாட்டிக்கக்கூடாது. ஸோ மருத்துவம் உடல் ரீதியான விஷயத்தில் முதல்ல கவனம் தேவை ஒன்று. இரண்டாவது, இந்த மறைமுகமான ஏதாவது ஒரு வேலை தொழில் பார்க்குறீங்க, லாபங்கள் கிடைக்கும் வியாபாரத்தில் அல்லது வேலையில் ஏதாவது இல்லீகலாக மறைமுகமாக ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பீங்க இல்லையா, அதில் பார்க்குறவங்களுக்கு ஒரு குருட்டு அதிர்ஷ்டத்தில் தான் பணம் கிடைக்கும். நூறு சதவீதம் நம்பி அந்த இதில் இறங்க முடியாது. நண்பர்கள், பார்ட்னர்ஷிப்பு, அடுத்தவங்க சொல்கிற வார்த்தைகள், இதை நம்பி பணம் விஷயத்தில் மறைமுகமான வேலை தொழில் பார்த்து பெரிய லாக்காதிக்காங்க. மூன்றாவது, இந்த அரசியல் பதவி, ப்ரொமோஷனு, சம்பள உயர்வு, அல்லது வேறு எதுக்கு இடம் மாற்றணும், இல்லை பெரிய அளவு நமக்கு சம்பளம் கிடைக்கும் அப்படின்றத வெறும் வார்த்தைகளால் மற்றவர்கள் கொடுக்குற வாக்குறுதி நம்பி செயல்பட்டுறாதீங்க. அதே போல் வேலை பார்க்குறதுல கொஞ்சம் ஒர்க்லோடு அதிகமாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இரண்டரை வருடம் பெரிதளவு இந்த வேலை தொழிலில் நீங்கள் கோபத்தையும் மற்றும் எமோஷனலாக எடுக்கக்கூடிய முடிவுகளையும் கொஞ்சம் தவிர்த்தா கொஞ்சம் நல்லது. சரிங்களா? ஸோ நான்காவது விஷயம், இந்த தேவையில்லாத அந்த காதல் சமாச்சாரம்.
ஸோ நீங்கள் எந்த வயதினராக கூட இருக்கலாம், உங்களுக்கு எந்த வயதில் இருந்தாலும் இன்னொரு நபர்களுடைய தேவையில்லாத கான்டாக்ட் வந்து சேரும். தேவையில்லாத அது தொல்லையாக இருக்கும், தேவையில்லாத டார்ச்சராக இருக்கும். அதனால் பிரச்சனை நீங்கள் சந்திக்க நேரிடும். இரக்கம், பாசம், கருணை, காதல் அடிப்படையில் நீங்கள் ஏமாற வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதில் கவனமாக இருக்கும். ஸோ இதுக்கடுத்து ஐந்தாவதாக விஷயம், இந்த டூ வீலர் வண்டி வாகனம், கார் வண்டி வாகனம் வாங்கினாலும் சரி விற்றாலும் சரி கொஞ்சம் கவனம் தேவை. அதே போல் பயணம், அதில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரிங்களா? ஸோ ஆறாவது கண்டிப்பாங்க நான் சொல்லக்கூடிய ஒரே மிக மிக முக்கியமான விஷயம், சொந்த வீட்டு பிரச்சனை, அந்த பூர்வீக சொத்து, இதில் ஏதாவது ஒரு வில்லங்கள் இருக்குது, இல்லை இந்த வீடு மாற்றுறேன், இல்லை வீடு நான் வந்து ஒரு ஃப்ளாட்டு வாங்க போகிறேன், இல்லை நான் ஒரு கான்ட்ராக்டில் இருக்க போகிறேன் அப்படின்னு அவசரப்பட்டு ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் லாக் ஆகிக்காங்க. தெளிவாக அதை பார்த்து செஞ்சு வாங்கிறது நல்லது. வீடு விற்றாலும் சரி, வாங்கினாலும் சரி, ஃப்ளாட் வாங்கினாலும் சரி, விற்றாலும் சரி. ஸோ அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்றதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஆறு விஷயத்தில் கவனமாக இருந்தால் ரெண்டரை வருஷம் நீங்கள் தப்பிச்சிட முடியும். பெரிய ஆபத்து அப்படின்றது இருக்காது. இதில் நன்மை என்று எடுத்துக்கொண்டால் நிச்சயம் இந்த மீனராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் எதிரிகளாகட்டும் துரோகிகளாகட்டும் எத்தனை பேர் இருந்தாலும் நமக்கு துணையாக ஒரு ஆள் வேணும்னு நினைப்பீங்க இல்லையா? அப்படிப்பட்ட நல்ல ஒரு உறவு, நட்பு, துணை அல்லது திருமண வாழ்க்கை போன்றவற்றெல்லாம் கிடைச்சி உங்களுக்கு அந்த குடும்பம்ன்றது உங்களுக்கு உருவாயிரும். குடும்பத்துக்காக ரெஸ்பான்சிபிலிட்டியோடு நீங்கள் ஓட ஆரம்பிச்சிங்க. வேலை எப்படினாலும் உங்களுக்கு பறி போகாது, அதில் கேரண்டி. வேலை என்பது உங்களுக்கு உண்டு. பயணம், ட்ராவல் உங்களுக்கு இருக்கும். ஆனால் நல்லது நடக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது காலபைரவர் அல்லது காளி, இந்த இரண்டு தெய்வத்தை எந்த தெய்வம்னாலும் சரி வணங்கிட்டே வாங்க. ரெண்டரை வருஷம் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய ஆபத்துல தப்பிப்பீங்க, நல்லது நடக்கும். சரிங்களா? இந்த பேர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.